எல்லாம் தெரியணும்ப்பா.
ஆ, சொல்லுங்கண்ணே, ஆரம்பிங்க.
சிவகங்கை மாவட்டம் இளமனூரில் உங்களுக்கு எல்லாம் தெரிந்த விஷயம்தான். அதாவது ஏற்கனவே தேவர் பெருமானுடைய
போர்டு.
போர்டு, நேம் போர்டு இருக்கிறது. அதை அதற்கப்புறம் ஒரு சில ஜாதியினர் எங்கள் போர்டை வைக்க வேண்டும் என்று வருகிறார்கள். நாங்கள் இன்றைக்கு சொன்னது காரணம் என்ன? ஏன் இத்தனை வருடங்கள் இல்லாமல் இப்பொழுது தமிழகம் அமைதியாக இருக்கின்ற அமைதியாக இருக்கின்ற நிலையை ஏன் யார் இதை தூண்டி விடுவதற்காக இதை செய்கிறார்கள்? அதை விட்டு சரியாக விசாரணை செய்ய வேண்டும் என்று தான் கேட்டிருக்கிறோம். இந்த பிரச்சனை அது பாட்டு அவங்க போர்டு வச்சுருக்காங்க, இவங்க இருக்காங்க, அவங்க ஒன்று மண்ணுமா இருக்காங்க, எல்லாம் தோ விவசாயம் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, எல்லாத்துக்கும் தோதா இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வந்து இப்படி ஏன் வருது? தென் மாவட்டங்களில் இதே இது தேவர் ஜெயந்திக்கு முதல் நடந்திருந்தால் என்ன நிலைமை இருக்கும்? தமிழக அரசில் க இதை கண்காணிக்கிறாங்களா, கண்காணிக்கலையா, ஏன் இப்படி நடக்குன்றதை இப்போ நம்ம சொல்ல வந்திருக்கோம், சொல்லியிருக்கோம். அவங்களுமே ஏன் இது திடீர்னு இந்த இது உருவாகுது, அதை நாங்கள் கண்டிப்பாக இன்வெஸ்டிகேஷனில் கண்டுபிடிச்சிருவோம், விரைவில் அது கரெக்டானு சொல்லுவோம். ஃபர்தர் அரெஸ்ட் வேண்டாம், ஏன்னா அவங்கெல்லாம் ரெண்டு பேரும் ரெண்டு சைடுமே அவங்க ஒத்து வாழணும்னு நினைக்கிறாங்க. அதனால் பீஸ் கமிட்டி போட சொல்லியிருக்கோம், அவங்களும் போடுறதுக்கான வேலையை செய்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பீஸ் கமிட்டி போட்டு இந்த ஃபர்தர் பிரச்சனை வரப்படாத அளவுக்கு பார்க்குறதுக்கு நாங்கள் இந்த தலைவர்கள் எல்லாமே நாங்கள் சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறதுல நாங்கள்லாம் தயாராக இருக்கோம். தேவையில்லாமல் வந்து ஒருத்தர் சட்ட ஒழுங்கை உண்டாக்குறாரு, அதுக்கு நீங்கள் சரியான நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லியிருக்கோம். தான்
இந்த பிரச்சனைக்கு என்ன காரணம்?
அதைத்தான் அவங்க சொல்கிறாங்க. நாங்கள் கேட்டோம், இது வரைக்கும் அவங்க அந்த தேவர் போர்டு எந்த காலத்துலேருந்து இருக்குது, நாற்பது வருஷத்துக்கு மேலே இருக்குது.
நாற்பது வருஷம்.
திடீர்னு இப்படி வைக்கிறதுக்கு என்ன காரணம்? தேர்தல் நேரத்தில் வைக்கிறது, தேர்தல் நேரம்ன்றதுக்காக இந்த சட்ட ஒழுங்கை பிரச்சனை செய்வதற்காக யாரோ தூண்டுதல் விடுகிறார்கள். அவர்கள் அமைதியாக ரெண்டு சமுதாயமும் அவங்க அமைதியாக வாழ்கிற ஊர், அந்த ஊரில் இப்படி ஒரு புது பிரச்சனையை கொண்டு வராங்க. இதுக்கு காரணம் யார் என்பதை நாங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணி கண்டிப்பாக சொல்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.
நீங்கள் யாரையும் சந்தேகப்படுறீங்களா சார்?
நாங்கள் வந்து அங்கே பொறுத்தளவில் வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம். யாரோ தூண்டி விடவிட கண்டுபிடிக்க நாங்களும் முயற்சி எடுத்துக்கிட்டோம்.
இப்போ ஐஜி ஆஃபீஸில் என்ன மனு என்ன என்ன மாதிரி கொடுத்துருக்கீங்க?
அதாவது இந்த மாதிரி சூழ்நிலை வரக்கூடாது. நீங்கள் இவ்வளோ பேர் மேலே எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டி ஆக்ட் போட்டிருக்கீங்க, அது மாபெரும் தப்பு. ஃபர்தர் அரெஸ்ட் பண்ணக்கூடாது. கேஸ் உண்மையிலே பிசிஆர் கேஸ் இருந்துச்சுன்னு சொன்னால் அவனை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள், தேவையில்லாதெல்லாம் சும்மா அவங்க வாட்டு கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் இன்வெஸ்டிகேஷனில் எடுக்கணும்னு சொல்லியிருக்கான். சரின்னு சொல்லியிருக்கான்.
பீஸ் மீட்டிங் போடணும்.
இப்போ பீஸ் மீட்டிங் கண்டிப்பாக, ஏன்னா அந்த அந்த கிராமத்தில் வந்து நல்லா அமைதியாக வாழ்கிறவங்களுக்குள்ள இது ஒரு வேறு ஊருக்காரை வந்து இழுத்து விடுறேன், அது வரவிடாமல் பண்ணுறதுக்கு உடனே பீஸ் கமிட்டி போடுறோம். இன்றைக்கே சொல்லிட்டாங்களாம், இப்போ சொல்லியிருக்காங்களாம், நாளைக்கு நாள் கழித்து போட்டுருவாங்க. நாமளும் அதை ஐஜி என்ன சொல்லியிருக்காங்க, இனிமேல் ஃபர்தர் அரசு பிரச்சனை இல்லாமல் இனிமேலுக்கு இந்த லாண்டர் இந்த இந்த மாதிரி லாண்டர் வராத அளவுக்கு நாங்களும் பார்த்துக்கிறோம்னு அசூரன்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஓகே.